ஹாய், ஹலோ, வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் என்ன சோறு என்ன குழம்புனே சொல்லி சொல்லி பேச ஒரு நல்ல விஷயங்களை பற்றி நல்ல கருத்துக்களை பற்றி சொல்வதற்கு வாருங்கள். ஆமாம், உங்களுக்கு தெரிந்த நல்ல விஷயங்கள், உலக நடப்புகள், நாட்டு நடப்புகள், வீட்டு நடப்புகள், நல்ல ஒரு அருமையான தகவல்கள் எதாக இருந்தாலும் பகிர்ந்து கொள்ள வாருங்கள். வருது வருது இளங்காற்று, இளம் வசந்த மலரின் இடம் பார்த்து, இனிது இனிது அதன் பாட்டு, இதயம் ரசிக்கும் அசை போட்டு. அனிகா லைவ் போட்டிருக்கு. நானும் வந்து கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணினேன், ஒன்றுமே பேச மாட்டேங்குது. நான் என்ன செய்யறது? இசையால் மனம் காண இதயம் இது. ஃபஸ்ட்டு கமெண்ட்டே சுத்துதுன்னு சொல்லி போட்டிருக்கிற, லைக்கு போடலை. இருக்கட்டும் அழகுராஜா, இரு இரு இரு. என்ன நான் பேசுறது எனக்கே கேட்குது? என்ன வர வர என்னோட லைவ் இப்படி போகுது, நான் பேசுறது எனக்கே கேட்குது. என்ன நான் பேசுறது எனக்கே கேட்குது? ஹலோ, நான் பேசுறது எனக்கே கேட்குற மாதிரி ஒரு ஃபீலிங்.
சபரி அண்ணா வந்திருக்காரு. என்ன ஏன் முகம் தெரியுது? வாங்க சபரி பிரதர், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்க? என்ன மாற்றவே வரலை, எப்படி மாத்துறது? வணக்கம் வணக்கம், வாங்க. ஆஹா, மாற்றவே வரல, ஸ்டெக் ஆயிடுச்சு மொபைல். ஃபோட்டோ வைக்கலாம்னா ஃபோட்டோ வைக்க.